திரும்ப திரும்ப சாப்பிட தூண்டும் அளவிற்கு சுவையுடன் கூனிப்பொடி துவரன் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மீன் வந்து ரொம்பவே சின்னதாக இருக்கனால நிறைய மணல்கள் எல்லாம் இதில் இருக்கும். அதெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிடணும். சிறிய உள்ளியை தொலி சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய், சின்ன உள்ளி போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு மசாலா ஐட்டம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சீரகத்தூள், உப்பு, பூண்டு, கருவேப்பிலை இவ்வளோத்தையும் ஆட் பண்ணி தண்ணி ஊற்றாமல் அடித்து எடுத்துடலாம். கடாய் அடுப்பில் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் தேவைக்கேற்ப எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போட்டு, கடுகு பொட்டினதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுடலாம். உள்ளி வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் சுத்தம் பண்ணி வச்சுருக்க கூனி பொடியை இதில் தட்டி ஒரு கிண்டு கிண்டி விட்டுடலாம். ஒரு மூடி பாத்திரம் எடுத்து மூடி போட்டு இதில் இருக்க தண்ணி வற்றி நல்லா வேகிற அளவுக்கு இதை வந்து வேக வச்சிடலாம். அடிக்கடி திறந்து பார்த்து இதை கிண்டி கிண்டி விட்டுடலாம். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். கூனி பொடி நல்லா வெந்து ரெடி ஆகிட்டு இந்த நிலமையில நம்ம தேங்காயெல்லாம் மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து தட்டி நல்லா வறுத்து விட்டுடலாம். நல்லா வறுக்கணும். சுவையான கூனி பொடி துவரன் ரெடி ஆகிட்டு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.